Vidyasree Subramaniam, thought for the day. அனைவருக்கும் மகிழ்ச்சியான காலை வணக்கம். அறநெறி தலைப்பு விருப்பம். அறிவாக பேசுபவர்களை விட அன்பாக பேசுபவர்களிடமே மனம் அதிகமாக பேச விரும்புகிறது. இனிய வணக்கம். இது தினேஷ் லண்டன் அமிச்சாங்க. Thank you Dinesh. ஒரு யார்கிட்ட பேசினாலும் சரி, நமக்கு வந்து ஒரு ஆறுதலா இருக்கணும், ஒரு மனசு வந்து லேசா இருக்கணும். அவங்க கிட்ட பேசுறதுதான் நமக்கு அதிகமா பேச விரும்புவோம். ஆனா சிலவங்க கிட்ட பேசணும்னு நினைச்சாவே மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அவங்களும் கிரியேட் பண்ணியிருப்பாங்க, நம்ம அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க கிட்டயும் பண்ணியிருப்போம். ஸோ அவங்க கிட்ட நம்ம என்ன பண்ணுவோம்னா கம்மியா பேசுவோம். ஸோ நீங்க யார்கிட்ட பேசுறீங்களோ அவங்க உங்களுக்கு அன்பு கொடுக்குறாங்களா, அறிவு கொடுக்குறாங்களா, இல்ல அன்கம்ஃபர்டபுள் கொடுக்குறாங்களா, இல்ல உங்களுக்கு கம்ஃபர்டபுள் இருக்க கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செக் பண்ணிட்டு அவங்களோட உறவாடுங்க. ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை, இது நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. கேட்காதவங்களுக்கு இதை சொல்றேன், கேட்டவங்களுக்கு என்னோட வெர்ஷன் சொல்றேன். ஓகே, நான் ரொம்ப ரசிச்ச கதை இது. ஒரு ராஜா வந்து வேட்டைக்கு போறாரு. ஸோ போகும்போது கூட்டத்தோட போறாரு, மந்திரி, நிறைய பேர் படை வீரர்கள் எல்லாத்தோடய போறாரு. போய் நல்லா வேட்டையெல்லாம் ஆடிட்டு அப்படியே கலப்பா அப்படியே படுத்து வந்து ஒரு மரத்துக்கடியில படுத்திருக்காரு. மரத்துக்கடியில படுத்திருக்கும் போது வழியா ஒரு பெரிய சிங்கம் வந்திருக்கு. இந்த சிங்கத்துக்கு ராஜா பார்த்த உடனே, ஓ வாவ், செமையா ஒரு ஆள் கிடைச்சிருக்கு, போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இந்த சிங்கத்தை பார்த்த உடனே இந்த படை வீரர்கள் மந்திரி எல்லாம் திடீர்னு ஓடி போயிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல ராஜா மட்டும் மாட்டியிருக்காரு. இந்த அப்படியே சிங்கம் வந்து ஆக்ரோஷமா வருது. ராஜாவுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவர் சுத்தி சுத்தி பாக்குறா, தெரிஞ்சிருச்சு எல்லாம் ஓடி போயிட்டாங்கன்னு. ஓகே, நம்ம தான் டார்கெட்டு, எப்படியாவது நம்மளை காப்பாத்திட்டா பரவாயில்ல, நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருக்காரு, தயாராகிறாரு சிங்கத்தோட எப்படி சண்டை போடுறதுன்னு. ஆனா தான் உயிரோட இருக்கணும்னு மட்டும் நினைக்கிறாரு. கடவுள்கிட்ட, எல்லா கடவுள்கிட்டயும் பிரார்த்திக்கிறார், சாமி எப்படியாவது என் உயிரை காப்பாத்துங்க, அவ்வளவு சீக்கிரம் என்னோட உயிரை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ஒரு வேடன் வந்திருக்காரு. அந்த வேடனுக்கு வந்து இது ராஜா அதெல்லாம் அவர் திங்க் பண்ணல. அவருக்கு தெரியுது ஒரு மனுஷனை ஒரு மிருகம் வந்து அட்டாக் பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த வேடன் வந்து இந்த சிங்கத்தை அம்பு விட்டு எய்து ராஜாவை காப்பாத்திடுறாரு. ராஜாவை காப்பாத்தினோடனே ராஜாவுக்கு ஒரே சந்தோஷம். சந்தோஷம் போய் அவரை பிடிச்சி ரொம்ப ரொம்ப நன்றி, என்னோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னோடனே இவர் வந்து, ராஜா நான் போற வழியில பார்த்தேன், ஒருத்தர் கஷ்டப்படுறாருன்னு பண்ணேன், நான் வந்து இது ஹெல்ப் பண்ணணும்லாம் நினைச்சு பண்ணல. அதெல்லாம் இல்லப்பா, உனக்கு தெரியாது, என்னோட உயிருக்கு வந்து மதிப்பு ஜாஸ்தி, நான் இந்த நாட்டுக்கே நான் தான் ராஜா, எனக்கு எவ்வளோ வேலை இருக்கு, நான் எனக்கு மக்களுக்கு செய்யற கடமை நிறையா இருக்கு, நான் வந்து இப்போ வந்து சாகிறதுக்கு நானும் தயாரா இல்லை, என்னோட வாரிசெல்லாம் நான் வந்து ரெடி பண்ணல, அதனால நீ வந்து என்னை உயிரை காப்பாத்துனது இந்த ராஜ்யத்தையே நீ காப்பாத்துன மாதிரி. நான் கொஞ்சம் வந்து நான் சரியில்லைன்னு தெரிஞ்சா எதிரி நாட்டு படைகள்லாம் வந்து என்னை வந்து வீழ்த்திடுவாங்க. அவ்வளோ ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கும்போது நீ வந்து என்னை காப்பாத்திருக்க அப்படின்னோடனே ராஜா சொல்ற, உனக்கு என்ன வேணாலும் கேளு, நீ என்ன கேக்குறது நானே உனக்கு கொடுக்குறேன், என்னோட ராஜ்யத்துல பாதி கொடுக்குற உனக்கு. ராஜ்யத்துல இல்ல இல்ல ராஜ்யத்துல பாதி வேண்டாம், நான் முழுசாவே உனக்கு கொடுத்துட்றேன், அவ்வளோ நன்றி அப்படின்னோடனே இந்த வேடன் வந்து அப்படியே பிரமிப்பா பாக்குறாரு. என்னது நம்ம ஒரு சாதாரண விஷயம் செய்யறோம், இவ்வளோ ராஜா சொல்றாருன்ட்டு ராஜா கிட்ட, ராஜா எனக்கு அதெல்லாம் வேண்டாம், உங்களை மாதிரி எனக்கு திறமையா இந்த நாட்டை காப்பாத்துறதுக்கு இந்த ராஜ்யத்தை காப்பாத்துறதுக்கு எனக்கு அவ்வளோ அறிவெல்லாம் கிடையாது. என்னோட வேலை வந்து நான் ஒரு வேடன், நான் வந்து வேடன்னா நான் வந்து மிருகத்தை வேட்டையாடி சாப்பிடுவேன், அதான் எனக்கு தெரியும். நீங்க இதெல்லாம் எனக்கு கொடுக்க வேண்டாம் ராஜா, எனக்கு அதெல்லாம் எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிறாரு. அப்புறம் ராஜா வந்து யோசனை பண்ணிட்டு சரி நான் இன்னொரு தடவை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் இவர் வந்து அரண்மனைக்கு போறாரு. அரண்மனைக்கு போனோடனே ராஜாவுக்கு சரியான கோவம், புசு புசு புசுன்னு கோவமா இருந்தார். ஏண்டா நீங்க எல்லாரும் நான் வந்து ஒரு மிருகத்தை என்னிட்ட பாதுகாக்காம என்னை விட்டுட்டு எல்லாம் ஓடி போயிட்டீங்களா, உங்க உயிர் முக்கியம்னா அப்ப என் உயிரை காப்பாத்துறதுக்கு எதுக்கு நீங்க எல்லாம் கூட வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரமாரியா புடிச்சு வாங்கு வாங்கன்னு வாங்கிட்டு இருக்காரு. ஸோ எல்லாருக்கும் தெரியுது ராஜா ரொம்ப கோவமா இருக்காரு, ஆனா அவங்க தப்பு பண்ணாங்கன்னு தெரியுது. மத்த மந்திரிங்க எல்லாமே என்ன ராஜாவை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியல. அப்புறம் ராஜா வந்து சொல்றாரு, அந்த வேடனை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ ராஜா அவங்க வந்து வேடனை கூட்டிட்டு வராங்க. வேடனை கூட்டிட்டு வந்த உடனே இந்த இருக்கிறவங்க எல்லாருமே பாக்குறாங்க, அப்பா நல்ல வேளை இந்த வேடன் வந்து நம்ம ராஜாவை காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துருக்கும் போது வேடன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாரு, நீங்கெல்லாம் என் கூட இருந்தும் எனக்கு என்ன என்னை வந்து பாதுகாக்காம போனீங்க, ஆனா இந்த வேடன் வந்து போற வழியில என்னைய வந்து காப்பாத்தினாரு, அவர் எந்த பிரதிபலிப்புமே எதிர்பார்க்காம காப்பாத்தினாரு. நான் அவருக்கு வந்து என்னோட உயிரை காப்பாத்தினதுக்கு நான் வந்து ராஜ்யமே தரேன்னு சொன்னேன், ஆனா அதெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டாரு. இவரு தான் வந்து எனக்கு உண்மையான ஒரு மனுஷன், இந்த நான் உண்மையான ஒரு மனுஷனா நான் வந்து ஒருத்தரை பாக்குறேன் ரொம்ப அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்காரு. அப்புறம் திருப்பி வேடன் கிட்ட, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, ஏதாவது நான் உங்களுக்கு செஞ்சதான் ஆகணும், நான் உங்களுக்கு ஏதாவது செய்யலைன்னா எனக்கு வந்து மனசு திருப்தியா இருக்காது, நீங்க கண்டிப்பா எனக்கு செய்யணும், உங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும், நான் கண்டிப்பா செஞ்சேன், என்னோட உயிரை காப்பாத்திருக்கீங்க அப்படின்னு திருப்பி திருப்பி ராஜா கேட்டோன்னே இந்த வேடனுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அப்புறம் வேடன் வந்துட்டு, ராஜா எனக்கு ராஜ்யம் பொன் பொருள் எதுவுமே வேண்டாங்க ராஜா, அதெல்லாம் எனக்கு வந்து சரிப்பட்டு வராது, என்னோட வாழ்க்கை நான் இப்படி இருக்கிற ஸ்டைல் தான் எனக்கு பிடிச்சிருக்கு, சரி நீங்க இவ்வளோ கேட்கறனால நான் வந்து உங்களுக்கு வந்து எனக்கு ஒரே ஒரு விருப்பம், நீங்க எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்க அப்படின்னு அவர் கூப்பிடுறாரு. ராஜா இருந்துட்டு, இது ஓகே, நான் கண்டிப்பா உங்க வீட்டுக்கு சாப்பிட வரேன், ஆனா நான் என்னைக்காவது ஒரு நாள் வரமாட்டேன், என்னோட ஸ்பெஷல் டே, இந்த நாடே என்னோட பிறந்த நாளை கொண்டாடும், அந்த பிறந்த நாள் அன்னைக்கு உன்னோட வீட்டுக்கு சாப்பிட வரேன், அதுதான் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கும் அப்படின்னு இவரு சரி நீங்க வாங்க ராஜா, சரி நான் என்ன வேட்டைக்கு டைம் ஆச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு.
இந்த கூட இருந்த மந்திரி எல்லாம் யோசனை பண்றாங்க, ராஜா இவர் வீட்டுக்கு போறாங்களா, ராஜா வேற கோவமா இருக்காரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு அவர் யோசனை பண்ணும்போது அப்போ வந்து ஒருத்தர் வந்து சொல்றாரு, ராஜா அவங்க வீட்டுக்கு போனா அவங்க வீடு ரொம்ப, ஒரு வேடனோட வீடு எப்படி இருக்கும், ரொம்ப ஏழ்மையா, ரொம்ப எதுவுமே பெருசா இருக்காது. நான் கம்முன்னு ராஜா அவர் பிறந்த நாளைக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு, நான் வேகமா அவருக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரி வந்து ராஜாவை சமாதானம் பண்றதுக்கோசரம் அவருக்கு வந்து ஒரு வீடு போய் கட்டி கொடுக்குறாரு. இன்னொரு மந்திரி என்ன பண்றாரு, ராஜா அவங்க வீட்டுக்கு போனாலும் சாப்பிட்றதுக்கு எதுல சாப்பிடுவாரு, அப்போ வந்து அவங்களை சமைக்கிறதுக்கு எதுல சமைப்பாங்க, சாதாரண விஷயத்துல சமைக்க கூடாது இல்லையா, ராஜா வந்து ஸ்பெஷல் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீடு ஃபுல்லா வந்து அவங்களுக்கு வேணுங்கிற ஜாமான் எல்லாம், சமையல் பாத்திரம் அது இது எல்லாம் வாங்கி போட்டுறாரு. அப்புறம் இன்னொருத்தர் வந்து ராஜா வந்து அவரோட தேர் போகும்போது எந்த வழியில போகும், அவங்க பாதையெல்லாம் கரடு முரடா இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போற பாதையெல்லாம் அவர் சரி பண்ணி நல்ல அழகான ஒரு ரோடு மாதிரி போட்டுறாரு. அவங்க வேடன் வந்து காட்டுக்குள்ள இருந்தாலும் ராஜா போய் அந்த இடத்த ரசிப்பாரு. அப்போ அந்த எந்த இடத்துல நின்று ரசிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து என்ன பண்றாருன்னா அந்த இடத்துல கார்டனை உருவாக்குறாரு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரும் பண்ணும்போது ராஜா வந்து அவங்க ராஜாவை கோவத்தை தீக்கிறதுக்கு அவங்க இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ராஜா போறாரு, சாப்பிடுறாரு, சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா வெளியில வர்றாரு. ஏன்னா அவரோட பிறந்த நாள், அது வந்து அவங்க விமர்சையா கொண்டாடுவாங்க. அந்த விமர்சையா வந்து அவங்க வந்து அந்த வேடன் வீட்டுல கொண்டாடுறாங்க. இந்த கதையை ஒருத்தர் வந்து எப்படி சொன்னார் அப்படின்னா, எதில் லிங்க் பண்ணி சொல்றாரு அப்படின்னா, இப்ப அந்த வேடனுக்கு எதுவுமே வேண்டாம், ராஜாவை மட்டும் வீட்டுக்கு கூப்பிட்டாரு, அவர் எதுவுமே எதிர்பார்க்கல. ஆனா தன்னை போல ராஜாவை அவர் கூப்பிட்டனால, ராஜா வரேன்னு ஒத்துக்கிட்டனால தன்னை போல அந்த வேடனுக்கு ஒரு வீடு கிடைச்சது, அந்த வீட்டுல வைக்கிறதுக்கு ஜாமான் கிடைச்சது, அவர் வீடை சுத்தி ரோடு நல்லா போட்டாங்க, ஒரு கார்டன் உருவாக்குனாங்க. அந்த வேடன் கேட்காமயே எல்லாமே வந்துருச்சு இல்லையா? அதே மாதிரி நீங்க போய் ஒரு கடவுள்கிட்ட வேண்டும் போது இது வேணும் அது வேணும்னு கேட்கல, ஒரு மெட்டீரியல், ஒரு சாதாரண பொருட்கள், அதை போய் கேட்காதீங்க. நீங்க கடவுள் உங்களுக்குள்ள வரவைங்க, கடவுளை உங்களுக்குள்ள கூப்பிடுங்க, தன்னை போல எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ரொம்ப அழகா இருந்துச்சு இந்த நரேஷன். ஸோ உங்ககிட்ட நான் வந்து இதை ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். நம்மளும் கோயிலுக்கு போனா என்ன வேணும்னு தெரியாது. நிறைய பேர் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, நான் என்ன வேண்டுவீங்க, நான் வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டுவோம், எல்லாருமே என் குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும் சொல்லுவாங்க. உலகத்துல இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டுவோம். That is okay. ஆனா நம்ம எல்லாரும், நான் வந்து ஒரு கோயில பிரத்யங்கரா தேவி கோயிலுன்னு சொல்லிட்டு, இது வந்து தஞ்சாவூர் சைட்ல, கும்பகோணம் அந்த சைட்ல இருக்கு. அங்க நாங்க வந்து அந்த கோயிலுக்கு என்ன சொன்னாங்கன்னா, பிரத்யங்கரா தேவி கிட்ட போனா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொன்னாங்க. அதனால நான் அந்த கோயிலுக்கு போயிருந்தேன். அந்த கோயிலுக்குள்ள போகும்போதே அங்க ஒரு லேடி வந்து பாடிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து சென்னை சைட்ல இருந்து வந்திருந்தாங்க.
அவங்க பாடும்போது அந்த பாட்டுல என்ன சொன்னாங்க அப்படின்னா, அம்மா என்னோட பிரச்சனை, என்னோட பாவங்கள் எதா இருந்தாலும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாடிட்டு இருந்தாங்க. எனக்கு அது கேட்டோன்னே கண்ணில் கடகடன்னு தண்ணி வந்துடுச்சு. நம்ம வந்து இவ்வளோ வருஷம் வந்து நம்ம கோயிலுக்கு போனா என்ன வேணும்னே தெரியாது. வேண்டும் போது என்ன வேண்டுவோம்னா எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் வேண்டுவோம். ஆனா நம்மளோட பாவங்களை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எனக்கு சொன்னதில்லை, நான் கேள்வியும் பட்டதில்லை. ஓகே, அவங்க பாடும்போது ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. எனக்கு வந்து கண்ணுல தண்ணி வந்துச்சு. அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, நம்ம வந்து பல ஜென்மம் எடுக்கிறோம்னு சொல்றாங்க, நமக்கு எது உண்மைன்னு தெரியாது. ஸோ அப்படி ஜென்மம்னா ஒவ்வொரு ஜென்மத்திலையும் நம்ம வந்து ஒவ்வொரு போன ஜென்மத்துல என்ன கர்மா தேடி வந்தோமோ அதோட பிரதிபலிப்பு தான் இந்த வாழ்க்கை. அப்படின்னா இந்த வாழ்க்கையில நம்ம அடுத்த வாழ்க்கைக்கு போகும்போது நம்ம என்ன தப்பு பண்ணோமோ அந்த தப்பை நல்லா கத்துக்கிட்டு அதுல இருந்து தெளிவாய் தான் அடுத்த ஜென்மம் போகணும் அப்படின்னு சிலவங்க சொல்லுவாங்க. அது வந்து உண்மையா என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் இந்த விஷயத்த நம்புறேன். அப்படின்னா நம்ம சாமி கிட்ட என்ன வேண்டணும், நம்ம போன ஜென்மத்திலயோ நம்ம என்ன பாவம் பண்ணாலும் தயவுசெய்து அதை மன்னிச்சுட்டு நான் இனிமே பாவம் பண்ணாம என்னை பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றது எனக்கு நியாயமா பட்டுச்சு. அதுல இருந்து என்னோட வேண்டுதல் வந்து இப்ப எந்த கோயிலுக்கு போனாலும் நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா, என்னோட என்ன பாவங்கள் நான் பண்ணியிருந்தாலும் தயவுசெய்து மன்னிச்சிருங்க சாமி அப்படின்னு தான் நான் வேண்ட ஆரம்பிச்சேன். ஸோ நம்ம வந்து கோயிலுக்கு போய் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்மளோட பாவத்தை மன்னிப்பு கேட்டுட்டு, இப்ப நான் எப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, என்னோட மனசுல ஒருங்கிணைந்த ஃபீலிங் இருக்கணும், ரொம்ப ஷேட்டர்டா இருக்கக்கூடாது. இது அது இது அதுன்னு கசாமுசான்னு இல்லாம ஒரு ஒருங்கிணைந்த ஃபீலிங் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாமி கிட்ட வேண்ட ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு கோயிலுக்கு போனா நீங்க எந்த மாதிரி வேண்டிட்டு இருக்கீங்க, உங்களோட அனுபவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னோட ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா பல பேர்கிட்ட ஷேர் பண்ணுங்க. ஓகேயா? உங்களுக்கு என்னோட வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா கமெண்ட் வந்து நீங்க தயவு செய்து யூடியூப்லயே போடுங்க. ப்ரைவேட்டா அனுப்புறத விட எனக்கு யூடியூப்ல போட்டீங்க அப்படின்னா அது எனக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகே.